மகாராஜா வித்யாதருக்கு கார்டனிங் பண்றது ரொம்ப பிடிக்கும். நிறைய விதவிதமான வண்ணமயமான பூக்கள் அவரோட தோட்டத்துல இருந்தது. சில சமயத்துல அந்த செடிங்களுக்கெல்லாம் அவரே தண்ணி ஊத்துவாரு. ஒரு நாள் அவருக்கு ஒரு ஆசை தோணிச்சு.
வீரர்களே, மந்திரிக்கு நம்ம தோட்டத்துல இருந்து அற்புதமான மாம்பழங்களை கொண்டு வாங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
சாரங்கா, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாம்பழத்தை வளர்த்தது நான் தான். கண்டிப்பா இது இனிப்பா இருக்கும். நீயே இதை எடுத்துக்கோ. என்னாச்சு?
மாம்பழம் ரொம்ப இனிப்பா இருக்கு மகாராஜா. ஆனா என்னன்னா வாயில எறும்பு போயிடக்கூடாது இல்லையா, அதனால கழுவிட்டு வந்துடுறேன்.
<laughs> சாரங்கா, நீயும் சாப்பிடு. என்னாச்சு மந்திரியாரே?
மகாராஜா, இது காயா ரொம்ப புளிப்பா இருக்கு.
<laughs>
மகாராஜாவுக்கு இது பிடிச்சிருந்தது. சாரங்கா அவருக்கு கொடுத்த மாம்பழத்தை பத்தி பொய்யா அவரு பாராட்டல. அது எப்படி இருந்ததோ அதை அப்படியே சொன்னாரு. மகாராஜா முடிவு பண்ணாரு, அவரு இந்த விஜயநகரத்துல இவர் மாதிரி உண்மையான ஆட்களை கண்டுபிடிக்கணும்னு, அப்புறம் அவங்களுக்கு பரிசு கொடுக்கணும்னு நினைச்சாரு. ஆனா அது எப்படி?
<laughs> அற்புத மந்திரியாரே, நீங்க விஜயநகரத்துக்கு ஒரு அறிக்கையை கொடுங்க.
மகாராஜா மாதிரியே மோகனோட பையன் ராஜுவுக்கு கார்டனிங் பண்றது ரொம்ப பிடிக்கும். அவன்கிட்டயும் சின்னதா ஒரு பூந்தோட்டம் இருந்தது.
கேளுங்க கேளுங்க கேளுங்க. மகாராஜா இன்னைக்கு விஜயநகர வாசிகளுக்கு விதைகளை கொடுக்க போறாரு. எந்த விதையோட செடி ரொம்ப அழகா இருக்கோ மகாராஜா அவரோட கையாலேயே அவங்களுக்கு பரிசு கொடுக்க போறாரு. கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ஏ
தண்ணி இல்ல, என்னோட செடிக்கு நான் சுத்தமான நெய்ய ஊத்த போறேன். பாத்துக்கிட்டே இருங்க. இருக்கிறதுலயே அழகான செடி என்னோடதான் இருக்க போகுது. சிறுக சிறுக சேமிச்சி. அட, முதல்ல மகாராஜா கிட்ட விதைய வாங்கிட்டு வா, அதுக்கப்புறமா நீ கனவு காணுவ.
தன்னோட பிரஜைகளுக்கெல்லாம் மகாராஜா விதைகளை கொடுத்தாரு. அப்பதான் அவரால அது மூலமா உண்மையான மனிதர்களை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாரு. ஆனா ராஜுவுக்கு இதெல்லாம் பத்தி என்ன கவலை? அவனுக்கு இந்த செடியோட விதை கிடைச்சதுனாலயே ரொம்ப சந்தோஷமாயிட்டான்.
அப்பா, மகாராஜா விதை கொடுத்திருக்காரு. இதோட பூக்கள் எவ்வளவு அழகா இருக்கும்ல. என்னோட தோட்டம் இன்னும் ரொம்ப அழகாயிடும்.
மகாராஜா விதைகளை கொடுத்து 10 நாள் ஆயிடுச்சு. யாரோட பூந்தொட்டிலையும் செடி என்ன, அந்த விதை கூட முளை விட்ட மாதிரியே தெரியல.
கொஞ்சம் இருங்க, என்ன பண்றீங்க நீங்க? நெய்ய ஊத்தினா செடி எங்கேயாவது வளருமா?
எப்படி நீ வளராதுங்கிற? சிறுக சிறுக சேமிச்சு இந்த செடி வளரலனா எனக்கு அப்புறம் எப்படி பரிசு கிடைக்கும்?
நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறீங்களா? எப்பவும் பேனா பேப்பர்னு தான் இருப்பீங்களா? கொஞ்சம் எழுந்து பாருங்க, பூந்தொட்டில செடி வளரவே இல்ல.
என்னென்ன பண்ண சொல்ற? மண்ணுக்குள்ள இருந்து செடியை இழுக்க சொல்றியா என்ன? உரம் தண்ணி எல்லாம் தான் கொடுத்துருக்கேன்ல.
எல்லாரும் அவங்கவுங்க செடி வளரலையேன்னு ரொம்ப கவலையா இருந்தாங்க. அதே மாதிரி ராஜுவும் அவனால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தான்.
அப்பா, இந்நேரம் செடி மண்ணுக்குள்ள இருந்து முளை விட்டுருக்கணும்ல.
மகாராஜா கொடுத்திருக்காருன்னா ஏதாவது விஷயம் இல்லாம கொடுத்திருப்பாரா கண்ணா? நீ முயற்சி மட்டும் பண்ணிக்கிட்டே இரு.
ம். ஆ, ஆஹா.
2 மாசம் ஆயிடுச்சு. இப்ப விஜயநகரவாசிகளோட ஏற்பாடு எப்படி இருக்குன்னு பாப்போமா?
அடேங்கப்பா, இவ்வளவு அழகான செடி.
ஐயய்ய, சிறுக சிறுக சேமிச்சு எதுக்கு என்னோட ஆசையில இப்படி தண்ணிய ஊத்தி நீ கலைக்கிற?
<laughs> அந்த செடி உண்மையான செடி இல்ல, மண் செடி. மகாராஜா கிட்ட இருந்து பரிசு வாங்கணும்ன்ற ஆசையில உடாங்கா போலியான செடிய உருவாக்குனான்.
அடேங்கப்பா, இது என்னோட கதையை விட ரொம்ப அழகா இருக்கே.
நீங்க இப்படி கதை எழுதிட்டு இருந்தா இங்க செடி எப்படி வளரும்? இது நம்ம தோட்டத்துல விளைஞ்ச செடி. நாம மகாராஜா கொடுத்த விதைகளை அவமானப்படுத்தணும்னு அவர் நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இது.
சில பேர் அவமானத்துக்கு பயந்து, சில பேர் பரிசு வாங்கணும்ன்ற ஆசையில, இல்ல சில இடங்கள்ல செடிகளை திருடணும்ன்ற திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருந்தாங்க.
அட, விஜயநகர்லயே ரொம்ப அழகான செடி இதுதான். யாருக்கிட்ட அழகான செடி இருக்குமோ அதுக்கான பரிசு. செடி நமக்கு சொந்தம்னா அதுக்கான பரிசு நமக்கு தான் சொந்தம்.
கடைசியில அந்த நாளும் வந்துடுச்சு. ஊர் மக்கள் எல்லாரும் அவங்க வளர்த்த செடிகளை கொண்டுகிட்டு மகாராஜா முன்னாடி காமிக்க கிளம்புனாங்க.
எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு என்னோட செடி?
ஐயோ, நீங்க இப்ப செடியை கொண்டு போகணும். இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாம் ஏடா கூடமா ஆயிடுச்சு. இந்த இடத்துல பூந்தொட்டியும் காணோம், செடியையும் காணோம். சிறுக சிறுக சேமிச்சு.
அங்க அவங்கள ராஜுவும் இருந்திருக்கணும். ஆனா அவன் வீட்லயே தான் இருந்தான்.
இந்த மண் பூந்தொட்டி எடுத்துட்டு போய் நான் மகாராஜா கிட்ட என்ன சொல்றது?
கண்ணா, இத்தனை நாளா நீ ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்க. ஆனா செடி வளரவே இல்ல.
அடடா, அற்புதம், ரொம்ப அழகு. அட, ரொம்ப அழகா இருக்கு. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு.
நில்லு, என் செடியை கொடுத்துட்டு போ. சிறுக சிறுக சேமிச்சு இந்த செடி என்னோடது மகாராஜா.
இவரு பொய் சொல்றாரு மகாராஜா, இது எங்களோடது.
மந்திரியாரே.
மகாராஜா, இந்த அழகான செடிக்கு தண்ணி ஊத்தணும்னு என் மனசு விருப்பப்படுது.
இந்த செடி என்னோடது இல்ல மகாராஜா.
இது எங்களோடது இல்ல, இவரோடதுதான் மகாராஜா.
ஆமா, உன்னோட செடி எங்கப்பா?
எனக்கு செடி வளரவே இல்ல மகாராஜா. நான் சரியான நேரத்துல தண்ணி ஊத்துனேன், உரம் கூட போட்டேன். ஆனா
செடி இருக்கு கண்ணா.
செடியா எங்க?
நாங்க உண்மைக்கான விதைய விதைச்சோம். அதோட மலர் உன் உருவத்துல எங்க முன்னாடியே இருக்கு. நீ எங்க பிரஜைகள்லயே ரொம்பவே உண்மையானவ.
மந்திரி அவர்கள் ஒரு மாற்றத்தை செஞ்சு கற்கள் எல்லாத்தையும் விதை மாதிரி செஞ்சாரு. இதை ஏன் பண்ணார்னா, விஜயநகர் மக்களோட நேர்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணாரு. சில பேர் அவமானத்துக்கு பயந்து, சில பேர் பரிசு கிடைக்கும்ன்ற ஆசையில அவங்க வச்சிருந்த செடிய மகாராஜாவை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக கொண்டு வந்தாங்க. ஆனா ராஜு ஒருத்தன் தான் பொய் சொல்லாம உண்மையை மட்டும் சொன்னான். அதனால அவனோட உண்மைக்கான பரிசு அவனுக்கு கிடைச்சது.
If you like this video, subscribe to our channel Murty Media.